இது கோயம்புத்தூர் மாவட்டம் ஜே கிருஷ்ணாபுரம், திரு பொன்னுசாமி அவங்க இடம். இது ஃபஸ்ட்டு ஸ்கேன். அங்கே ரோட்டு ஓரத்தில் டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்குது, தெற்கு ஓரத்தில். இங்கே வடக்க ரிசீவர் கருவி. Forty five metre length, three fifty metre depth. First scan நடந்துகிட்ருக்கு. இங்கே எத்தனை போர் போட்டிருக்கீங்க இந்த ஏரியாவில்?
ஒரு போர் இருக்குதுங்க.
ஒரு போர் தான் போட்டிருக்கு. தண்ணி இருக்கா அதில்?
தண்ணி இல்லைங்க.
இல்லையா? பிறகு மரத்துக்கு
மரம் ரொம்ப ட்ரையாக தான் இருக்குதுங்க.
நான் போ மேவரத்து காட்டுக்காரர் காடு வாங்குச்சு.
ஆ ஆ
இவர் வந்து இத்தனை நாள் தண்ணி விட்டுட்டு இருந்தார். இப்போ அவருக்கே தண்ணி டைட் ஆகி போச்சு.
ம்
அதனால நம்ம மரத்தை பார்த்துக்க அப்படின்ட்டாரு.
ம்
நாங்களே எல்லாம் பார்த்து சரி அப்படின்னு சொல்லி
மழை பேஞ்சிரும்னு பார்த்தோங்க, பெய்யலைங்க.
ஒரு போர் எத்தனை அடி ஆழம் போர்?
ஏழ்நூறு அடிங்க.
எழுநூறு அடி. போர் போடும்போது ட்ரையாக போச்சா? தண்ணி வந்துச்சா?
அது அவர் தான் கேட்கணும்.
ஈரம் வந்துச்சா?
அது இருபது வருஷம் முன்னாடி வச்ச போருங்க.
அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்டார். சரி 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 சரி.
இது நம்ம லேண்டு வாங்கி ஒரு ஆறு வருஷம் ஆச்சுங்க.
இந்த பொன்னுசாமி அவங்க இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. நாற்பத்தஞ்சு metre length, three fifty metre depth. First ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமாரான இடம். இன்னும் ஒரு ஸ்கேன் பண்ணுறதுக்கு தான் இடம் இருக்குது. அதோடு அந்த தென்னையோட முடியுது அவங்க இடம். இது ஜெய கிருஷ்ணாபுரம், கோயம்புத்தூர் மாவட்டம். இது திரு பொன்னுசாமி அவங்க இடம். இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. நாற்பத்தஞ்சு metre length, three fifty metre depth. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. அது அடையாளம் பண்ணியாச்சு. ஒன்றாவது ஸ்கேன் ரெண்டாவது ஸ்கேன்லாம் ரொம்ப ரொம்ப சுமார், பெரும்பாலும் தண்ணி வர வாய்ப்பில்லாத இடம். மூணாவது ஸ்கேனில் ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. இது நாலாவது ஸ்கேனு. இதோட இவங்க இடம் எல்கை முடியுது.